ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் உடையவரை ராமானுஜரை அறியாதவர் இந்த உலகத்தில் இலர். அப்படிப்பட்ட அந்த ராமானுஜருக்கு திருப்பாவை பத்தியும் சொல்லவே வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு பிரசித்தமான ஒரு பிரபந்தம், வேதம் அனைத்திற்கும் வித்தாகின்ற பிரபந்தம், எளிமையான அனுதினமும் அனுசிந்திக்க வேண்டிய ஒவ்வொரு இல்லங்களிலும் திருக்கோவில்களிலும் அனுசந்திக்கின்ற நித்தியமான வழக்கத்தினை உடைய ஒரு மகா பிரபந்தம் வேதம் அனைத்திற்கும் வித்தான திருப்பாவை. ஒரு நபர், ஒரு ஜீயரானவர் எப்படி நமக்கு முக்கியமான வேதம், உபனிஷத், ஸ்ரீபாஷ்யம் இப்படின்ற முக்கியமான பிரபந்தங்களை இட்டு அதனுடைய பெயரை இட்டு அழைக்கிறார்களா அப்படின்னு பார்த்தோம்னா யாருமே உபனிஷத் ஜீயர் அப்படின்னா யாரும் இல்லை. ஸ்ரீபாஷ்யம் எழுதினார் எம்பெருமானார் ராமானுஜர், அவரை பாஷ்யம் ஜீயர் அப்படின்னு சொல்றது இல்லை. அப்படி ஒரு ஜீயர் இல்லவே இல்லை. ஆனா திருப்பாவை ஜீயர் அப்படின்னு எம்பெருமானாருக்கு மிக உயர்வான ஒரு பெயர் உண்டு. ஏன்னா எம்பெருமானாருக்கு திருப்பாவை மிக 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 பிடிக்கும். அவர் என்ன பண்ணுவாரா, எப்போதுமே திருப்பாவை அனுசந்தித்துக் கொண்டே இருப்பார். அதனால் தானோ என்னமோ நம்ம இல்லத்திலேயா இருக்கட்டும், திருக்கோவில்களாக இருக்கட்டும், எந்த ஒரு சிறு விசேஷமாக இருக்கலாம், பெரு விசேஷமாக இருக்கலாம், திருப்பாவை அப்படிங்கிறது இல்லாம எந்தவித சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடைபெறாது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த திருப்பாவை ஜீயருக்கு திருப்பாவை முழுவதுமே பிடிக்கும். இருந்தாலும் ஒரு பாசுரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பெரியோர்கள் நமக்கு காட்டி கொடுக்குறாங்க. அது என்ன பாசுரம் அப்படின்னு பார்த்தோம்னா, உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த பாசுரம் தான் எம்பெருமானாருக்கு மிகவும் பிடித்த பாசுரம். ஏன் அவருக்கு அதிகமா பிடிக்கும்? அதுதான் பிராட்டியை பத்தி பேசக்கூடிய ஒரே பிரபந்த பாடல். பிராட்டி மூலமாகத்தான் எம்பெருமானை நாம் அடைய முடியும் அப்படிங்கிறது எம்பெருமானாருக்கு தெரியாதா என்ன? அதனால்தான் என்னவோ இந்த உந்துமத களிற்றன் பாசுரம் மிகவும் பிடித்ததாக இருந்தது. அதனால்தான் அவர் சரணாகதி அனுஷ்டித்ததும் பிராட்டியை முன்னிட்டு கொண்டு எப்ப சேர்ந்திருப்பாளோ அப்பதான் சரணாகதி அனுஷ்டிக்கின்றார், பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் அனுஷ்டிக்கின்றார் அப்படிங்கிறது அவருடைய சரித்திரங்கள் நமக்கு அழகாக காட்டி கொடுக்கிறது.
இப்படிப்பட்ட இந்த உந்துமத களிற்றன் பாசுரம் அவருக்கு நன்னா பிடிக்கும், பிடிச்சது அப்படிங்கிறத ஒரு சில சரித்திரங்கள் நமக்கு காட்டுகின்றன. இது வந்து ராமானுஜாரிய திவ்ய சரித்தை அப்படின்ற ஒரு கிரந்தம். அந்த கிரந்தத்துல இதை பத்தி அழகா காட்டப்படுறது. அது என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு சுருக்கமா இதுல பார்க்கலாம். இந்த உந்துமத களிற்றன் பாடல்லே சீரார் வளையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்து அப்படிங்கிறது இருக்கு. ராமானுஜாரிய திவ்ய சரிதையில மாதுகரத்துக்கெழுந்தருளி வரும்போதன்னி போம்போதும் ஓதும் கோதை திருப்பாவை உரையோடு அலாவி திரிபவரும் வேதம் வல்ல திருக்கோட்டி நம்பிமனையில் மெய்ஞான போதமுடையார் அங்கொரு நாள் புக்கார் உந்துமத களிற்றில். மாதுகரம்னா உஞ்சவிருத்தி, உஞ்சவிருத்தி பண்ணிட்டு எம்பெருமானார் எழுந்தருள்றாராம். அவர் என்ன பண்றாராம், வரும்போது போகும்போது மட்டும் இல்ல, எல்லாம் உஞ்சவிருத்திக்கு எழுந்து வரலும் போதும் என்ன பண்றார், அந்த திருப்பாவையை சொல்லிட்டே இருப்பாராம், திருப்பாவையே சொல்லிட்டு இருப்பாராம். அப்போ ஒரு நாள் திருக்கோட்டி நம்பி அவருடைய மெய்ஞான அங்க அந்த இடத்துக்கு அந்த இல்லம் வழியா வரார். வரும்போது என்ன நடக்கிறதுன்னா, பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்தார் அணங்கே திரவென்ன வாசலின் முன் எந்தாதை நின்னார் அவ்வெல்லையினில் நம்பிதரும் அன்னமென் நடையால் தேவகி என்னும் அரும்பெயருடைய ஆரணந்து தன்னொரு கரத்தால் கந்துகமுன்னு தாங்கியோர் தாமரை கையால் இன்னிசை எதிர்கட்கிறைவனார் திரவன் இசைத்த சொல் இருமுனம் திறந்தாள். மின்னுமா மணிசேர்ந் திலங்கிய கபாடம் விண்டுவின் தொண்டர் மெல்லியலை. என்ன நடந்தான்? பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கலை கையால் சீரார் வளையொலிப்ப அப்படின்னு சொல்லி திற அப்படின்னு சொன்னார். சொல்லும்போது அந்த நம்பியினுடைய திருமாளிகை, அந்த திருமாளிகையினுடைய மென்னடையால் தேவகின்ற பேருடைய ஒரு சின்ன பொண்ணு அந்த வந்து என்ன பண்ணாலும் அவ வந்து அழகான அந்த கதவை திறக்கிறான். இவர் உஞ்சவிருத்திக்கு வந்துட்டு இருக்கார். அந்த நம்பியுடைய திருமாளிகை, அந்த திருமாளிகையில வரும்போது இவர் வரார். என்ன அவ அந்த பொண்ணு என்ன பண்றா, கதவை திறக்கிறா. திறக்கும் போது இவருடைய வாயில என்ன வந்துட்டு இருக்கு, பந்தார் விரலி உன் மைத்துனன் பெயர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திற அப்படின்னு சொல்றார். இவர் அங்க சொல்வதற்கும் அங்கு அந்த நம்பியினுடைய திருமகள் தேவகின்ற அந்த திருமகள் வந்து திறப்பதற்கும் சரியாக உள்ளது. அந்த சமயம் சரியா இருக்கா. பிறகு கண்டனர் பெண்ணை பிராட்டி மற்றிவளும் கல்வனேன் பொருட்டினால் அலர்ந்த புண்டரீகச்சி திருவடி வருந்த போந்திவை திறந்தனென்ன பண்தரும் பணுவல் மறந்தனர் மண்ணில் பதை பர ஒடுங்கினர் விழுந்தார் ஒண்டோடி கண்டு வெகுளியோடோ ஏகி உற்றதை பெற்றவர் குறைப்பாள். என்ன பண்ணலாம், அந்த தேவகின்ற அந்த சின்ன பொண்ணு பார்த்துட்டே இருந்தா.
இவன் திறந்த உடனே ஆஹா நப்பின்னை பிராட்டி தான் வந்துட்டான்னு நினைச்சிட்டு என்ன பண்ணாராம் அவரு, அப்படியே அந்த திருவடி வருந்த அப்படியே மயக்கம் போட்டுட்டாராம். மயக்கம் போட்டு மண்ணில் வந்து பதை வர ஒடுங்கின விழுந்தார். அப்படி வந்தக்கூடிய அந்த எம்பெருமானார் என்ன பண்ணார், மயங்கி கீழேயே விழுந்து விட்டாராம். இந்த பொண்ணு பார்த்தா அச்சுச்சோ இப்படி வந்த இந்த எம்பெருமானார் விழுந்துட்டாரே அப்படின்ட்டு அவனுடைய பெற்றவர்களுக்கு சொல்லுவதற்காக இவள் ஓடினாள். ஓடி போய் என்ன சொன்னா, என்றிவை மகளார் இயம்பிட நண்பி இன்பமுற்றறிந்து இளையாழ்வீர். ஓஹோ, அவர் விழுந்துட்டாரா, அவர் எது வந்தார் விழுந்துட்டாரா, அவர் யார யாரும் இல்ல, இளையாழ்வார் எம்பெருமானார் தான், அவர் தான் வந்து விழுந்திருப்பார் அப்படின்னு உள்ள இருந்துட்டே சொன்னாராம் அவரு. ஒன்று சீர் உந்து மதகளில் என்ன ஓதிய பாடலோ சந்தை. என்ன பண்ணிட்டு இருப்பார் அவர், உந்து மத களிற்றன் பாடலை அனுசந்தித்துக் கொண்டே வந்திருப்பார். நீ கதவை திறந்திருப்ப, திறந்த உடனே நப்பின்னை பிராட்டி தான் வந்து கதவை திறந்தான்னு நினைச்சு அவர் மூர்ச்சை ஆயிருப்பார். இன்று நம் வாசல் தலையுறுமளவில் என்றனர் ஆமன எழுந்து சென்றுமா மாது கரம்பரி மாற தேசிக குன்றையும் வணங்கி. என்ன பண்ணாராம், இதை கேட்டாராம் அந்த பெண்ணு கிட்ட, தேவகி கிட்ட கேட்டாரு, வந்தது வந்து எம்பெருமானார் இளையாழ்வார் தான். அவர் வரும்போது என்ன உந்துமத களிற்றன் பாட்டை சொல்லிட்டே வந்தாரா, அனுசரிச்சுட்டே வந்தாரா அப்படின்னு கேட்க அந்த பெண்ணும் ஆமாம் அப்படின்னா. அப்போ எதுவுமே இல்லை, எம்பெருமானார் தான் அவர் எழுந்திருவாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் எம்பெருமானாரை அங்கு வணங்குகின்றார்கள் அப்படின்னு இங்கு அழகாக அந்த சரித்திரம் காட்டப்படுகிறது. அப்போ எம்பெருமானார் திருப்பாவையினுடைய உள்ளேயே அப்படியே வாங்கியிருக்கார். ஏற்கனவே பார்த்தோம், ஒரு சில இடங்கள்ல முக்கியமான வேதங்களுடைய கருத்துக்களை சொல்ல வந்தவர் இந்த திருப்பாவையிலிருந்து அதனுடைய அர்த்தங்களிலிருந்து தான் அவர் எம்பெருமானார் அந்த அர்த்தங்களை விளக்கியுள்ளார் ஸ்ரீபாஷ்யத்துல அப்படின்னு பார்த்தோம். அதுவும் கற்றுக்கரவை கணங்கள் பல அப்படின்ற அந்த அதை கொண்டுதான் எம்பெருமானுடைய குணங்களை குணகணம் அப்படின்னு அழகா விளக்கி இருக்கின்றார் அப்படிங்கிறதும் பல இடங்களில் நமக்கு பெரியோர்களால் எடுத்து காட்டப்பட்டுள்ளது. அப்போ திருப்பாவை மீது அவருக்கு இருந்த ஊற்றம் என்ன, அவர் மூர்ச்சிக்கும் அளவிற்கு அந்த ஊற்றம் இருந்தது அப்படிங்கிறதும், அந்த உந்துமதகளிற்றன் பாடலின் மீது அந்த திருப்பாவையின் மீது அவருக்கு இருந்த ஈடுபாட்டையுமே இந்த சரித்திரம் நமக்கு காட்டி கொடுக்கின்றது. அப்போ எம்பெருமானாருக்கு உகந்த பாசுரம் நமக்கும் உகந்ததல்லவா? அது மட்டும் இல்ல, பிராட்டியை பற்றிய பாசுரம் இல்லவா? பிராட்டி குறித்து தானே நம்ம எல்லாமே புருஷகாரம் செய்யக்கூடிய அந்த பிராட்டி தான் நம்ம எம்பெருமானிடம் சேர்த்து வைக்கப் போகின்றாள். நமக்கும் அது நிச்சயம் பிடிக்க வேணும். எல்லா பாசுரமே பிடிக்கணும், இருந்தாலும் இதில் உள்ள கருத்துக்களையும் நாம் அறிந்து இந்த பாடலின் மீது ஊற்றத்தினை அதிகம் ஏற்படுத்திக் கொள்ள வேணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.